அனைவருக்கும் நம்முடைய Om temple world YouTube channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா, வரலட்சுமி விரதம், சுமங்கலி பூஜை, வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமிக்கு மிகவும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய இந்த வரலட்சுமி நோன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வரலட்சுமி விரதம் என்னைக்கு வருது, இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, யாரெல்லாம் இந்த விரத முறையை கடைபிடிக்கலாம், இந்த வரலட்சுமி விரத பூஜை முறையை எப்படி மேற்கொள்வது, என்னென்ன பொருள்கள் வைத்து மேற்கொள்வது, எந்த நேரத்தில் இந்த பூஜையை செய்வது நமக்கு சிறப்பான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோன்புக்கு என்னென்ன, எந்த நாள்லேருந்து இந்த பூஜையை நம்ம தொடங்கணும், எந்த நாள் இந்த பூஜையை நம்ம முடிக்கணும், அந்த பூஜைகளுக்கு உண்டான பெயர்கள் என்னென்ன, எதற்காக செய்கிறோம் அப்படின்னு இந்த வரலட்சுமி விரதத்துக்கு உண்டான முழு விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம முழுசாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க அனைவரும் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரலட்சுமி விரதம், சுமங்கலி பூஜையை நம்ம வீடுகளில் மேற்கொள்வதனால மகாலட்சுமியோட முழு அருளாசிகளும் நமக்கு கிடைத்து வீட்டில் உள்ள திருமணமான சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கும், கல்யாணம் ஆகாத பெண்கள் வரக்கூடிய கணவர் நல்ல கணவராக அமைவதற்கும் இந்த பூஜையை மேற்கொள்வதை நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு செய்து வந்திருக்காங்க. அதற்காகத்தான் இந்த சுமங்கலி பூஜைன்னு சொல்லக்கூடிய வரலட்சுமி விரதத்திற்கு மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்கள் அன்று தன்னுடைய தாலி சரடோ இல்லை மஞ்சள் கிழங்கு உடன் இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை புதிதாக மாற்றிக்கொண்டு தன்னுடைய கணவன்மார்கள் எந்த விதமான உடல்நல குறைவும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான விஷயங்களும் சுபிட்சம் கிடைத்து வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காகவும் தான் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதனால கண்டிப்பாக இந்த வருடம், அதாவது இந்த 2024 நீங்கள் இந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்வதனால அடுத்த வருடம் 2025 வரலட்சுமி விரதம் வணங்குவதற்கு முன்னாடியே உங்களுடைய வீடுகளில் சந்தோஷங்களும் சுபிட்சங்களும் சுப நிகழ்வுகளும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அனைத்தும் சுபமாக இருந்து வாழ்க்கையிலுடைய செல்வ நிலையும் குடும்பத்தாருடைய உடல் நலங்களும் மென்மேலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு வந்திருக்காங்க. இந்த வரலட்சுமி விரதத்தை முழு உபவாசமாக இருந்து இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது நல்லது.
ஆனால் இந்த வரலட்சுமி விரதத்தை முழு உபவாசமாக இருந்து தான் கடைபிடிக்கணுங்கிற கட்டாயமா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக இல்லை. முடியாதவங்க இந்த விரதத்தை உபவாசம் இல்லாமையே இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். முடிந்தவங்க முழு உபவாசமாக இருந்து இந்த விரதத்தை கடைபிடிங்க. அடுத்தபடியாக இந்த விரதத்தை இரண்டு முறையில் நம்ம கடைபிடிக்கலாம். ஒன்று, வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்தை வைத்து இந்த விரத முறையை நம்ம மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக கலசம் வைத்து, அதாவது சில்வர் சொம்போ சில்வர் பாத்திரங்களோ பயன்படுத்தக்கூடாது. செப்பு, பித்தாளை இல்லை மண்பானையாக கூட இருக்கலாம். கலசம் வைத்து வழிபடுவது. இந்த இரண்டு முறையில் தான் இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம மேற்கொள்ளணும். புதிதாக செய்யக்கூடியவங்க படங்களை வைத்து, வீட்டில் உள்ள மகாலட்சுமி படங்களை வைத்து நான் இப்போ தொடர்ந்து சொல்லக்கூடிய வழிமுறையை பின்பற்றி அந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம். அதாவது இந்த விரதத்தை அன்று மட்டும், அதாவது தொடர்ந்து வருட வருடம் செய்யலைனாலும் அன்று மட்டும் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்களும் படத்தை வைத்து வழிபடலாம். இல்லை நான் தொடர்ந்து வருட வருடம் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கலசம் வைத்து வழிபடுவது மிகவும் சால சிறந்தது. அதுதான் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறையை என்னென்ன பொருட்கள் வைத்து வழிபடுவது, எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வரலட்சுமி விரத முறை அப்படிங்கிறது 3 நாட்கள் கடைபிடிக்கணும். அதாவது முத நாள் அம்மனை வீட்டுக்கு அழைத்து வரலட்சுமி விரதத்தன்னைக்கு பூஜையை மேற்கொண்டு மறுநாள் புனர்பூஜை அப்படின்னு ஒரு விரத முறையை, ஒரு பூஜையை செய்து அதற்கப்புறம் தான் இந்த பூஜையை முடித்து கொள்ளணும். இதுதான் வரலட்சுமி விரத முறையுடைய ஒரு சரியான வழிகாட்டுதல். சப்போஸ் அதாவது உங்களால் முடியலை, என்னால் ஒரு நாள் அந்த வரலட்சுமி விரதத்தை மட்டும் அன்னைக்கு மட்டும்தான் என்னால் அந்த பூஜையை செய்ய முடியும்னு நினைக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக இந்த விரதத்தை செய்யலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். நான் ரெண்டும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வருடம் வரலட்சுமி விரதத்துக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலவிதமான சிறப்புகள் இருக்குது. அது என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும். அதாவது இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அது ஒரு தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்து வருது. அது ஒரு தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி தேவி தாயாரும் ஆஞ்சநேயரும் பிறந்த மூல நட்சத்திரம் அன்னைக்கு வருது. அது அதை விட இன்னும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பூராட நட்சத்திரமும் இதில் இணைந்து வருது. அதாவது இந்த மூல நட்சத்திரத்தோட பூராட நட்சத்திரமும் இணைந்து வருது. அது பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது பிரகஸ்பதி ஈசனுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். ஆக இன்று இந்த வருடம் வரக்கூடிய வரலட்சுமி விரதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வரலட்சுமி விரதம் வருது. இந்த வரலட்சுமி விரதத்திற்கு முத நாள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் 15 மாலை 6 மணிக்கிலேருந்து 8 மணிக்குள்ளேயே நம்ம அம்பாளை முதல்ல வீட்டுக்கு அழைக்கணும். நான் படம் வைத்து வழிபடுபவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதற்கு அடுத்தபடியாக கலசம் வைத்து வழிபடுபவர்கள் என்னென்ன பொருட்கள் வைத்து வழிபடணும் அப்படிங்கிறத ரெண்டாவதாக நான் சொல்கிறேன். படம் வைத்து வழிபடுபவர்கள் மகாலட்சுமி படத்தை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு வாசனை மலர், ஒரு மல்லியரும்பு மாலை அந்த படத்துக்கு சாத்தி ஒரு இருக்கை பலாக்கட்டைன்னு சொல்லுவோம், அந்த பலாக்கட்டையை வைத்து மகாலட்சுமி தாயாரை வியாழக்கிழமை அன்னைக்கு நான் சொன்ன டயத்தில் வீட்டு தலைவாசலுக்கு வெளியே நின்று, மகாலட்சுமி தாயாரே, நீங்கள் என் வீட்டிற்கு வந்து இந்த பூஜையை நல்ல விதமாக நடத்தி கொடுக்க வேண்டும், நீங்கள் உள்ளே வாருங்கள் அப்படின்னு சொல்லி என் குடும்பம் சுபிட்சமும் சந்தோஷமும் பெருகி இருக்கணும், மகாலட்சுமி தாயாரே உள்ளே வாருங்கள், உள்ளே வாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அந்த படத்தை எடுத்துக்கிட்டு உள்ளே வரணும். நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அதற்கு அடுத்தபடியாக கலசம் வைத்து வழிபடுபவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல கலசம் வைத்து வழிபடுபவர்கள் சில்வர் வைத்து வழிபடக்கூடாது. செம்பு, வெள்ளி, மண்பானை இந்த 3 விஷயங்களை நீங்கள் கலசமாக வைத்து வழிபடலாம். அந்த கலசத்துக்கு நல்லா துடைத்து விட்டு ஒரு மஞ்சள் நூல் சுற்றிடுங்க. அதற்கு அடுத்தபடியாக அதற்குள்ளே வந்து பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கொண்டு அந்த பச்சரிசி அதை உள்ளே போட்டுருங்க. அந்த பச்சரிசியோடு சேர்த்து மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதல கருவமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், சிறிதளவு நாணயங்கள் 2 ரூபா, 1 ரூபா, 5 ரூபா இது மாதிரி நாணயங்கள் அனைத்தையும் உள்ளே போட்டுக்கொள்ளணும். ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த தேங்காவை நாரெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் சந்தனம் கலந்து அதை முழுக்க அதை அந்த தேங்காய் மஞ்சள் பூசுவோம்ல அதுமாரி பூசிக்கிங்க. அதுக்கும் சந்தன குங்குமம் வைத்து மாவிலையோடு சேர்த்து அந்த கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில் வைத்து மூடிடுங்க. அம்பாள் முகம் வைத்து, அதாவது இந்த கலசம் மட்டும் வைத்திருக்கக்கூடியவங்க கலசம் வச்சுக்கோங்க. சில பேர் அம்பாள் வந்து தொடர்ந்து வருட வருடம் வணங்கக்கூடியவங்க அம்பாள் முகம் வைத்திருப்பீங்க. அந்த அம்பாள் முகத்தை அதில் வச்சுட்டு அம்மாவுக்கு புடவை, நகைகள், ஜடை ஆகிய வச்சு நல்லா அருமையாக அலங்காரம் செய்து வைத்து கொள்ளுங்க. அலங்கரித்த அம்பாளை ஒரு பலாக்கட்டை எடுத்துக்கங்க. அந்த பலாக்கட்டையில் பச்சரிசி கலந்த கோலம் போடுங்க. அதாவது அன்றைய பொழுது வந்து நம்ம பச்சரிசியில் கோலம் போடுறது மிகவும் சிறப்பு. அதனால் பச்சரிசியில் கோலம் போட்டுக்கிட்டு அந்த கலசத்தை அந்த மரப்பலகையில் வைத்து வீட்டு தலைவாசலுக்கு வெளியே எடுத்து கொண்டு போய் உங்களால் தெரிந்த மகாலட்சுமி சோஸ்திரங்கள், மகாலட்சுமி பாடல்களை பாடிக்கொண்டே போய் வீட்டு தலைவாசலுக்கு வெளியே நின்று மகாலட்சுமி தாயாரே அஷ்டலட்சுமிகளே என்னுடைய இல்லத்துக்கு எழுந்தருளி வாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கலசத்தை மகாலட்சுமி சோஸ்திரத்தை சொல்லிக்கிட்டே, இல்லை மகாலட்சுமி பாடலை பாடிக்கிட்டோ, இல்லை மகாலட்சுமி தாயாரே அஷ்டலட்சுமிகள் தாயாரே வீட்டுக்கு வாருங்கள்ங்கிற அதாவது அம்மாவோட பெயரையே நாமமாக உச்சரித்து கொண்டே வீட்டுடைய பூஜை அறைக்கு வந்துருங்க. இந்த பூஜையை செய்வது வந்து வடக்கு அல்லது கிழக்கு முறையில் செய்வது மிகவும் சிறப்பு. எடுத்துட்டு வந்து மா இலை விரித்து அதில் பச்சரிசி கொஞ்சோண்டு வச்சு அதில் அந்த கலசத்தை வைங்க. கூடுமான வரைக்கும் மாவிலையில இந்த பூஜையை செய்யுங்க. முடியாதவங்க தாம்பூலத்தில் பச்சரிசி வைத்து இந்த கலசத்தை வைங்க. அப்புறம் அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை இது போன்ற விஷயங்களை நீங்கள் நெய்வேத்தியமாக செய்து கொள்ளுங்க. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாமரை மலர் கண்டிப்பாக வைப்பது சிறப்பு. கிடைக்க, அதாவது முடிஞ்சால் வைங்க, அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் பரவாயில்லை. கண்டிப்பாக மல்லிகைப்பூ வாசனை மலர் அம்மாவுக்கு கண்டிப்பாக வைக்கணும். துளசி, வில்வம், அருகம்புல் இது அனைத்தையும் அதில் கூட இணைச்சிக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக மாங்கல்ய அச்சதை, அதாவது வந்து நம்ம கல்யாணத்துக்கு போடக்கூடிய பச்சரிசி மஞ்சள் கலந்த அச்சதையை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்க. தாலி சரடு, மஞ்சள் கிழங்குடன் சேர்ந்த தாலி கயிறு சரடா செய்து வைத்து கொள்ளுங்க. இல்லை சில பேர் வந்து நோன்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்க. இது அனைத்தையும் அந்த இலையில வைத்துட்டு அம்மனுடைய லலிதா சகஸ்கர நாமம், அபிராமி அந்தாதி, இல்லை மகாலட்சுமியுடைய சோஸ்திரங்கள், இதுவும் தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற அம்மாவுடைய திருநாமத்தை ஒரு 108 தடவையாவது கண்டிப்பாக சொல்லுங்க. நீங்கள் மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு தீப தூபம் காமிச்சிட்டு இந்த தாலி சரடு நோன்பு கயிறு அப்படிங்கிறத உங்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பூஜையை நான் இப்போ சொல்லக்கூடிய டயத்தில் நீங்கள் செய்வது தான் சிறப்பு. வேறு நேரங்களில் இதை செய்யக்கூடாது. இந்த வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி காலையில் 6 மணிலேருந்து 7:20க்குள்ளே ஒரு டைம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் காலையில் 9 முதல் 10:20க்குள்ளே ஒரு டைம். இந்த ரெண்டு டயத்துக்குள்ளே தான் இந்த பூஜை முறையை நீங்கள் மேற்கொண்டு இந்த தாலி சரடு நோன்பு கயிறை கழுத்தில் கட்டி கொள்ளணும். அதுதான் சிறப்பு.
இதற்கு முந்தின நாள், அதாவது 15/8/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு மாலையில் 6லேருந்து 8 மணிக்குள்ளே அம்மனை வீட்டுக்கு அழைச்சிடணும். நான் ஏற்கனவே டயத்தை சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் இப்போ சொன்ன டயத்தில் இந்த பூஜையை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்திடணும். செய்து முடித்த பிறகு நீங்கள் தீபதூபம் காமிச்ச பிறகு அந்த நெய்வேத்தியங்களை எடுத்து உங்கள் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அன்னைக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. முடிந்தவங்க அதை செய்யுங்க. இந்த பூஜை இன்றோட முடிவதில்லை. மறுநாள், அதாவது மூன்றாவது நாள் புனர்பூஜை செய்தால் தான் இந்த பூஜை முழுவதுமாக முடிந்ததாக அர்த்தம். இந்த பூஜை மறுநாள், அதாவது மறுநாள் சனிக்கிழமை வருது. முடிந்தவங்க சனிக்கிழமை செய்யலாம், கட்டாயம் கிடையாது. நான் இல்லை ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம், அதுவும் சிறப்பு. ஏன்னா சனிக்கிழமை வருவது, ஏன்னா நம்ம பூஜையை செஞ்சுட்டு சனிக்கிழமை எடுத்து வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக சனிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரம் நல்ல நேரத்தை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அந்த முதல்ல ஒரு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுருங்க. சாமி கும்பிட்ட பிறகு விளக்கை குளிர் வைத்த பிறகு அந்த, ஏன்னா அன்னைக்கு மறுநாள் காலையில் நம்ம ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யுங்க. உங்களால் முடிந்த ஒரு கல்கண்டு பொங்கல், இல்லை ஒரு சக்கரை பொங்கல், இல்லை ஒரு இனிப்பு கேசரி, ஏதாவது ஒரு இனிப்பு பண்டம் நீங்கள் வீட்டில் செய்து, இல்லை ஒரு பாயாசமாவது செய்து அம்மனுக்கு வைத்து விளக்கேற்றி வழிபட்டுட்டு இந்த அதற்கப்புறமா விளக்கை குளிர் வைத்த பிறகு அந்த கலசம் நீங்கள் தயார் செய்து வழிபட்டீங்கல்ல, அந்த கலசத்தில் உள்ள அந்த கலசத்தை அப்படியே எடுத்து கொண்டு போய் உங்களுடைய வீட்டில் அன்னபூரணி தங்கி இருக்கக்கூடிய அரிசி பானையில் அப்படியே வைங்க. வச்சுட்டு ஒவ்வொன்றா பிரித்தெடுங்க. முதல்ல அந்த மாவிலையும் தேங்காயும் முதல்ல வெளில எடுத்து வச்சிருங்க. அதற்குள்ளே இருக்கக்கூடிய அரிசியை அந்த அரிசி பானையில் வைங்க. அதில் வைக்கும் பொழுது, தேங்காய் எடுக்கும் பொழுதும் அரிசியை வைக்கும் பொழுதும், மகாலட்சுமியே, அஷ்டலட்சுமி தாயார்களே, அன்னபூரணியே, என் வீட்டில் என்றென்றும் நீங்கள் நிறைந்திருக்க வேண்டும். உணவுக்கும் அன்னத்துக்கும் காசு பணம் செல்வம் அனைத்துக்கும் பஞ்சம் இருக்கக்கூடாது. என் வீட்டில் உள்ளவர்கள் என்றென்றும் நீண்ட ஆயுளுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருக்கணும். அதற்கு நீங்கள் எங்கள் வீட்டில் என்றென்றும் குடியிருந்து எங்களை பாதுகாக்கவும் ஆசி வழங்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரிசியை உள்ளே போட்டுருங்க. அந்த தேங்காவை இனிப்பு பதார்த்தமாக செஞ்சு சாப்பிடுங்க. அசைவத்துக்கு பயன்படுத்தாதீங்க. அங்கே அதில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு இது போன்ற பொருட்களை வீட்டுடைய சமையலறையில் நீங்கள் சமைக்கும்போது பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக அசைவம் சமைக்கும்போது அதை பயன்படுத்தாதீங்க. சைவம் சமைக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த காய்ந்த பூக்கள், மாவிலை, காதல கருவமணி இதை எல்லாத்தையும் ஒரு பையில் வைத்து அதை கொண்டு போய் ஓடுகிற ஆற்றிலேயோ இல்லை குளத்துலேயோ அதை போட்டுடுங்க, சேர்த்துடுங்க. அதை அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை ஒரு 2 நாணயத்தை அரிசி பானையில் வைத்துட்டு 2 நாணயத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் போட்டுட்டு பாக்கி அனைத்து நாணயத்தையும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது பணப்பெட்டியில் மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு இன்று முதல் என் வீட்டில் செல்வ செழிப்பு நிறைந்து இருக்க வேண்டும், மகாலட்சுமி தாயாரே ஆசீர்வதிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை அதில் பெட்டியில் சேர்த்துருங்க, உங்கள் பணப்பெட்டியில் சேர்த்துருங்க. இந்த புனர்பூஜை செய்வதற்குண்டான நேரத்தையும் நான் சொல்கிறேன். சனிக்கிழமை செய்வதாக இருந்தால் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி காலையில் 7:35லிருந்து 8:55க்குள்ளே ஒரு டைம். அப்படி இல்லைன்னு சொல்லி ரெண்டாவது டைம் காலையில் 10:35 முதல் 12 மணி வரை இரண்டாவது டைம். இது சனிக்கிழமை அன்னைக்கு. அப்படி இல்லை ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடியவங்க ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலையில் 7:45 முதல் 8:45 ஒரு டைம். அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க காலையில் 10:45 முதல் 11:45 வரை இரண்டாவது டைம். இந்த டயத்துக்குள்ளே அந்த புனர்பூஜை முறையை செய்து வைத்து வரலட்சுமி தாயாருடைய முழு அருளாசிகளை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு முழுவதும் பலனுள்ள வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி இன்னைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இன்னொரு அருமையான வீடியோவோட உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுபோல் அருமையான பதிவுகளை தொடர்ந்து பதிவிட முடியும். அதற்குத்தான் நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்கிறேன். தொடர்ந்து நம்முடைய சேனல்களை கோயில் பற்றின முழு தோற்றங்களை பற்றியும் அதனுடைய முக்கிய குறிப்புகள் பற்றியும் வரலாற்றை பற்றியும் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டிருக்கோம். இன்னும் அருமையான கோயில்கள் பதிவுகள்லாம் நிறையா வரவிருக்குது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து விதமான ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.